பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள தர்மஸ்தலா விவகாரம் அம்மாநில சட்டமன்றத்தில் எதிரொலிக்க தொடங்கியுள்ள நிலையில் தற்போதைய நிலவரத்துடன் இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் பார்த்திபன்.
நன்றி கவிதா. நேர்களை, தர்மஸ்தலா விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தோண்டும் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் தோன்ற இடத்துல எலும்புக்கூடுகள் இல்லை உடலின் எச்சங்கள் கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் தினம் தினம் ஏதேனும் ஒரு அதிர்ச்சிகர தகவல் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் கடந்த 2 நாட்களில் நிறைய சம்பவங்கள் அங்கு அரங்கேறி இருக்கின்றன. குறிப்பாக இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் முதன் முதல்ல அந்த முன்னாள் ஊழியர் கொடுத்த புகாரை தொடர்ந்து சமூக ஆர்வலர் ஜெயந்த் என்ற நபரும் புகார் கொடுத்திருந்தார். ஒரு இளம் வயது பெண்ணை வந்து புதைக்கக்கூடிய காட்சிகளை நான் பார்த்தேன் அப்படின்னு ஒரு புகார் கொடுத்திருந்தார். தற்பொழுது அவர் தொடர்ந்து மிரட்டப்படுவதாகவும் கொலை மிரட்டல்கள் வருவதாகவும் புகார் கொடுக்க சில கைது சம்பவங்களும் அரங்கேறி இருக்கின்றன. அவருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று சிறப்பு புலனாய்வு குழு முன்பாக புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் 2 பேர் அவங்களுடைய அடையாளமானது வெளியிடப்படவில்லை. அந்த 2 பேர் வந்து நாங்களும் இந்த மாதிரி புதைக்கப்படக்கூடிய சம்பவத்தை பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில நம்மள நிறைய பேருக்கு இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் தலைவர்கள் ஏன் பெரிய அளவில் களத்தில் இறங்கல, களத்தில் இறங்கி பேசல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்த நிலையில மர்மஸ்தலா மர்மமானது தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில அரசியல்வாதிகள் தற்பொழுது களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு பழைய வழக்கு தொடர்பாக மீண்டும் ஒரு புகாரானது வந்திருக்கிறது. ஸோ பழைய வழக்குகள் இந்த விவகாரத்தில் மீண்டும் தோண்டப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஸோ அரசியல்வாதிகள் களமிறங்க வேண்டும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியும் இருக்கு, ஒரு கெட்ட செய்தியும் இருக்கு. நல்ல செய்தி என்னன்னா, இப்போ அரசியல்வாதிகள் ஆர்ப்பாட்ட களத்திற்கு வந்து விட்டார்கள். இதுல சங்கடம் ஏற்படுத்தக்கூடிய செய்தி என்னன்னா, இது கோவில் நிர்வாகத்திற்கு ஆதரவான ஆர்ப்பாட்டமாக இருக்கிறதே தவிர பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொன்ன சாமானிய மக்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு அங்க பார்க்க முடியல அப்படின்றது தான் இங்க கொஞ்சம் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தர்மஸ்தலா சலோ தொடங்கியது ஆர்ப்பாட்டங்கள். மாண்டியா, தார்வாட், ஷிமோகா இந்த பகுதிகள் எல்லாம் பாஜக மற்றும் மஜத மதச்சார்பற்ற ஜனதாதளம் இந்த 2 கட்சியின் தொண்டர்களும் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவிலின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டங்கள், இந்த தோண்டும் பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க. கர்நாடக மாநிலத்துடைய முன்னாள் துணை முதலமைச்சர் ஈஸ்வரப்பா உள்ளிட்டோரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டது இங்க குறிப்பிடத்தக்கது. அதே வேளையில இந்த முன்னாள் ஊழியரை கைது செய்ய வேண்டும், அவர் தானே உடம்பை நான் புதைச்சேன்னு சொன்னார், அந்த காரணத்துக்காகவே அவர் வந்து கைது செஞ்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்க வலியுறுத்தி இருக்காங்க. இந்த நிலையில இந்த பாஜக மற்றும் மஜத தரப்பினர் தொண்டர்களுடைய ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து பாஜக எம்எல்ஏ ஒருவரும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அடுத்ததாக ஒரு கட்ட நடவடிக்கை நகர்ந்திருக்கார். அது என்னன்னா, கோவிலுக்கு களங்கம் ஏற்படுத்த முயற்சி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு வரும் ஆகஸ்ட் 16ஆம் தேதி இந்த தர்மஸ்தலா சலோ என்ற ஆர்ப்பாட்டத்தின் அடுத்த கட்டமாக கார் பேரணி ஒன்று நடத்த அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒரு 200 கார்களோட தர்மஸ்தலா கோவிலுக்கு போய் அங்க கடவுளை வந்து நாங்க வணங்கிட்டு இந்த கோவில் நிர்வாகத்தை எங்களுடைய ஆதரவு தெரிவிச்சு நாங்கள் வந்துருவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கார். பாஜக MLA SR Viswanath இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில ஒரு பக்கம் பாஜகவுடைய நிலைப்பாடு இப்படி இருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது சட்டமன்றத்திலுமே முன்னாடியே சொன்ன மாதிரி எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது. தர்மஸ்தலாவின் விசாரணைக்கு எதிராக பல்வேறு குரல்கள் அங்கு பாஜக மற்றும் மஜதவினரால் சட்டமன்றத்தில் எதிரொலிக்கப்பட்டதை நம்மால பார்க்க முடிஞ்சது. இந்த நிலையில காங்கிரஸ் தரப்புல இருந்து என்ன நிலவரம்னு பார்க்கும்போது அரசு தரப்புல ஒரு மௌனம் நிலவுகிறது. அங்க உள்துறை அமைச்சர் முதல்ல இந்த சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கிறதுக்கே அவர் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். காலையில முடியாதுன்னு சொன்னவர் மதியமே விசாரணை குழு அமைக்கப்படும்னு சொன்னதையும் நம்ம கடந்த காலங்களில் பார்த்தோம். இப்போ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் எம்எல்ஏ பேலூர் கோபாலகிருஷ்ணா என்ற நபர் காட்டமான ஒரு அறிக்கை விட்டிருக்கார். என்னன்னா, உடல்கள் ஒருவேளை தர்மஸ்தலாவில் தோண்டும் பணிகளை கிடைக்கவில்லை என்றால் அந்த குற்றச்சாட்டை முன்வைத்த அந்த முன்னாள் ஊழியரை தூக்கிலிட வேண்டும், கோவிலுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவித்த குற்றத்திற்காக அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை இவர் பதிவு பண்ணியிருக்கார். இவருக்கு ஆதரவு குரல்களும் எதிர்ப்பு குரல்களும் சம அளவில் அங்கு எழுவதையும் நம்மால பார்க்க முடிகிறது. ஸோ அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி தர்மஸ்தலா கோவில் அந்த விவகாரத்தில் ஏற்பட்ட மரணங்கள் குறித்தான ஒரு தொகுப்பை பார்த்திருக்கோம். அதுல பத்மலதா என்ற ஒரு மாணவி குறித்து அவங்களுடைய மரணம் குறித்து நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அந்த பத்மலதாவுடைய சகோதரியான இந்திரவதி சிறப்பு விசாரணை குழுவை சந்திச்சு ஒரு புகாரை கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 38 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொல்லப்பட்ட தன்னுடைய தங்கை பத்மலதாவுடைய உடலை மீண்டும் தோண்டி எடுக்க வேண்டும், தோண்டி எடுத்து மீண்டும் அந்த உடற்கூராய்வு மாதிரியான ஆய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஃபொரன்சிக் அனாலிசிஸ் எல்லாம் பண்ணணும், தடயவியல் ஆய்வு பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இந்த காரணத்துக்காக தான் தங்களுடைய சமூகத்தில் வந்து பிணத்தை எரிக்கக்கூடிய வழக்கம் இருந்தாலுமே என்றாவது ஒரு நாள் நீதி கிடைக்கும்ன்ற ஒரு காரணத்துக்காக தான் தன்னோட தங்கையை நாங்கள் வந்து புதைச்சோம், இப்போ அதற்கான ஒரு தருணம் வந்து விட்டதாக எண்ணுகிறோம், அதனால சிறப்பு விசாரணை குழு வந்து இதை வந்து சாத்தியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை இந்திரவதி முன் வச்சிருக்காங்க. இவங்க கடந்த பல வருடங்களாகவே இதற்கு தொடர்ந்து குரல் கொடுத்தாலுமே இந்த கேஸானது 30-35 வருடங்களுக்கு முன்னாடியே எந்தவித ஆதாரமும் கிடைக்கலன்னு மூடப்பட்ட வழக்கு. ஸோ மறுபடியும் இந்த வழக்கு திறக்கப்படுமா, மறுபடியும் அந்த குழியானது தோண்டப்பட்டு பத்மலதாவின் உடலானது வெளியே எடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி தற்பொழுது வலுவாக எழுந்திருக்கிறது. ஸோ ஒரு சின்ன ஒரு பிளாஷ்பேக் இங்கே போக வேண்டியது இருக்கு இந்த பத்மலதாவுடைய மரண விவகாரம் குறித்து. பத்மலதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு 17 வயது ப்ரீ யூனிவர்சிட்டி மாணவி, நம்ம ஊர்ல +2 மாதிரி. ஸோ தர்மஸ்தலா கோவில் அறக்கட்டளைக்கு சொந்தமான ஒரு கல்லூரியில உஜிரேன்ற தர்மஸ்தலாக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரில் அவங்க படிச்சுட்டு இருந்தாங்க. டிசம்பர் 22, 1986 இந்த தேதியில அவங்க காணாம போறாங்க. கடைசியா அவங்கள வந்து தர்மஸ்தலால தான் பார்த்திருக்காங்க. அவங்க காணாம போறதுக்கு முன்னாடி என்ன ஆயிருக்குன்னு பார்த்தா, அவங்களுடைய தந்தை தேவானந்த் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி பிரமுகர். அவர் உள்ளூர் தேர்தலில் அவர் போட்டியிடக்கூடாதுன்னு சில அழுத்தங்கள் இருந்ததாகவும் அதையும் மீறி அவர் போட்டியிட்டதால தான் இவங்க மகள் கடத்தப்பட்டதாகவும் அப்பொழுதே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. தொடர்ந்து தேடுதல் பணிகள் மேற்கொண்டாலுமே பாருங்க, காணாம போனது 86 டிசம்பர் 22. ஆனா இவங்களுடைய சடலம் எப்ப கிடைச்சிருக்குன்னு பார்த்தா பிப்ரவரி 17, 1987, 56 நாட்களுக்கு பிறகுதான் இவங்களோட சடலம் கண்டெடுக்கப்படுகிறது. கையும் காலும் கட்டப்பட்ட நிலையில், ஆல்மோஸ்ட் அழுகிய நிலையில இவங்க கொலை செய்யறதுக்கு முன்னாடி பாலியல் வன்கொடுமை உள்ளிட்டவற்றுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தற்பொழுதும் அவங்களுடைய குடும்பத்தினர் முன்வைக்கக்கூடியதை நம்மால பார்க்க முடிகிறது. ஸோ இந்த வழக்கு மீண்டும் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது அப்படின்றதும் இங்க குறிப்பிடத்தக்கது. சிறப்பு விசாரணை குழு இதில் எப்படி கையாள போகிறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில தோண்டும் பணிகள்ல ஒரு தொய்வு ஏற்பட்ட இடம்னா சைட் நம்பர் 13. இப்போ இந்த 13 மார்க் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இந்த இடத்துல ஏன் ஒரு தொய்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, அது அணைக்கு மிக அருகிலே இருக்கக்கூடிய இடம். அது மட்டும் கீழே வந்து எலக்ட்ரிக் லைன்ஸ் எல்லாம் போகுது அப்படின்றதுனால அது தோண்டதுல பல்வேறு சிக்கல்கள் இருந்தது. இதனால தான் GP radar, ground penetrating radar என்று சொல்லக்கூடிய நிலத்தை ஊடுருவும் சக்தி கொண்ட இந்த ரேடாரை வந்து களத்தில் இறக்கணும்னு இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு அந்த காலகட்டத்தில் இருந்தே சுஜாதா பட்டுடைய வழக்கறிஞர் தரப்புல இருந்து கோரிக்கை வைக்கப்பட்டே வந்தது. இது கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி தான் இங்க தர்மஸ்தலாக்கு கொண்டு வரப்பட்டது. கடந்த 2 நாட்களாக ஒரு டெமோ மாதிரியான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இன்று சைட் 13 இந்த இடத்துக்கு கொண்டு வரப்பட்டு இந்த ரேடார் மூலயமா அந்த நிலத்தை ஊடுருவும் பணிகள் ஸ்கேன் செய்யும் இடங்களானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனா இது சம்பந்தமாக ஏற்கனவே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிலம் வந்து காய்ந்த நிலமாக இருந்தால் தான் இது வந்து சிறப்பாக செயல்படும், இதனோட செயல்திறன் அதிகமாக இருக்கும். ஒருவேளை ஈர நிலமாக இருந்தால் இதனுடைய செயல்திறன் கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு அடர் வனப்பகுதியை தொடர்ந்து மழையை சந்தித்திருக்கக்கூடிய பகுதியோட நிலம் ஈரமா இல்லாமல் எப்படி இருக்கும், அப்போ இதோட எஃபிஷியன்சி எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் சமூக ஆர்வலர்கள் முன்வைப்பதை நம்மால பார்க்க முடிகிறது. ஸோ இத்தனை இந்த சைட் 13 இது போயிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் சைட் 16 ஒன்று இருக்கு. அந்த சைட் 16ல ஒரு மர்மம் தற்பொழுது நீடித்திருக்கிறது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லப்படுதுன்னு பார்த்தோம்னா, சுஜாதா பட் அவங்களுடைய வழக்கறிஞர் தரப்புல இருந்து வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான். இந்த சைட் 13, அதாவது பாகுபலி மலைன்னு ஒரு பாகுபலி பெட்டா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி, தர்மஸ்தலா கோவிலுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய இந்த வனப்பகுதியை உங்களால் திரையில பார்க்க முடியும். இந்த மலையடி வாரத்தில் தோண்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை எடுத்து அங்க அந்த சைட்டுக்கு உங்களும் போயிருக்காங்க சிறப்பு விசாரணை குழுவினரும். ஆனால் அந்த மலையடி வாரத்தில் பல்வேறு பகுதிகளில் புதிய மண் கொட்டப்பட்டிருப்பதாகவும், கட்டட கழிவுகள் சில இடங்களில் கொட்டப்பட்டிருப்பதாகவும், சில இடங்களில் அது 10 அடி வரைக்குமே கூட உயரமா இருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் தரப்புல இருந்து முன் வச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு புதிய மண் இதெல்லாம் கொட்டப்படும் போது அந்த இடத்துல தோண்டும் பணி மேற்கொள்றதே கஷ்டம். இந்த ஜிபிஐ ரேடாரை கொண்டு போனாலுமே எந்த அளவுக்கு பயன் தரும் அப்படின்ற ஒரு கேள்வி அந்த வழக்கறிஞர் முன் வச்சிருக்காரு. ஸோ தற்போதைய சூழலில் தொடர்ந்து இந்த தோண்டும் பணிகளில் ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்ந்து தொய்வானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் அரசியல்வாதிகள் தற்போது களத்திற்கு வந்திருக்கக்கூடிய நிலையில பொதுமக்களுடைய பார்வையும் கொஞ்சம் தீவிரமாக ஸ்பாட்லைட் அதிகமாகவே தர்மஸ்தலா மீது விழுந்திருக்கிறது நம்மால பார்க்க முடிகிறது. இது 2 நாள் 3 நாள்ல நடந்த விஷயங்களே இத்தனை நடந்துட்டு இருக்கு. ஸோ வரும் நாட்கள்ல இன்னும் என்னென்ன அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாக இருக்கிறது, இந்த விஷயத்துல நீதி கிடைக்குமா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.